ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் நண்பன் ஹக்கீம். நம்ம இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, போட்டு சும்மா வேலைக்கு போயிருந்தோம். வேலைக்கு போயிருக்கையில் போட்டில் வேலை முடிஞ்சிச்சு. வேலை முடித்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்தோம். எப்படின்னா கடற்க கடல் போட்டில் நின்றுக்கிட்டு மித்த போட்டுகளை வீடியோ எடுத்தோம். பாம்பன் பாலம் எப்படி இருக்குன்னு இந்த எண்டில் இருந்து அந்த எண்டு வரையும் பார்த்தோம். நேரம் போகலை, சும்மா ஒரு ஃபன்னாக ஒரு வீடியோ போடுவோமேன்னு சொல்லிட்டு போட்டோம். தெரியுதா பாம்பன் பாலத்தில் பஸ்ஸு போகிறதெல்லாம் தெரியுதா?